ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உயிருக்கு உயிரான உறவை நேசித்து அவரின் ஏமாற்றத்தை தாங்க முடியாமல், அவரின் பிரிவை உன் மனதால் ஏற்க முடியாமல் இன்று வரை அவரை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். இன்னும் எத்தனை நாட்கள் தான் நீ அவரை நினைத்து அழுது கொண்டிருப்பாய்? விதி உங்கள் வாழ்க்கையில் விளையாடி உங்கள் இருவரையும் பிரித்து விட்டது. உன்னை விட்டு உன் உயிரான உறவு பிரிந்து சென்ற பொழுதிலும் நீ இன்னும் அவரை மறக்காமல் அவரையே நினைத்து கொண்டிருக்கின்றாய். எப்படியாவது அவர் என்னுடன் மீண்டும் வந்து விடுவார், என்னை அவர் மனதார ஏற்றுக்கொள்வார், என்னிடத்தில் அவர் வந்தாலே போதும், பேசினாலே போதும் என்று ஒவ்வொரு நாளும் பிரிந்த உன் துணையை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். இவ்வாறு எத்தனை நாட்கள் அழுது உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்கப் போகின்றாய் தங்கமே. அவருடைய அன்பு உண்மையானது என்றால் நிச்சயம் அவராகவே உன்னை தேடி வருவார். உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன் உறவின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை உன் அப்பா நான் சொல்கின்றேன். இதை கேட்டு தெரிந்து கொள் தங்கமே. நீதான் அவரை இன்று வரை நினைத்து கொண்டிருக்கின்றாய். அவரை பிரிந்த பொழுது நீ எந்த இடத்தில் நின்றிருந்தாயோ அதே இடத்தில் உன் வாழ்க்கையில் இன்று வரை நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவரோ உன்னை மறந்து சென்று விட்டார். உன்னை பிரிந்து சென்று விட்டார். நீ உயிராக நேசித்து மதித்தாய் அவரை. ஆனால் அவரோ புது உறவுக்காக உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இப்பொழுது அவர் சந்தோஷமாகத்தான் இருக்கின்றார். உன்னுடைய நினைவு சற்றும் இல்லாமல் நிம்மதியாக அவர் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நீ மட்டுமே கண்ணீரும் கம்பளையுமாக உன்னுடைய உடலை வருத்தி மனதை வருத்தி சரியாக சாப்பிடாமல் சரியாக தூங்காமல் அவரையே நினைத்து வாழ்க்கையை நேரத்தை தள்ளி கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவரோ இப்பொழுது வரை உன் நினைப்பு கொஞ்சம் கூட இல்லாமல் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய அன்புக்கு முற்றுப்புள்ளி எப்போவோ அவர் வைத்து விட்டார். நீ மட்டுமே இன்னும் அவரை நினைத்து அழுகின்றாய். விட்டுவிடு தங்கமே. அவருடைய நேசம் பொய்யானது. அவருடைய உண்மையான முகமே இதுதான். ஒருவரை தூக்கி எறிந்துவிட்டு மற்றொருவரை எளிதாக பிடிப்பது அவருடைய உண்மையான குணமாக இருக்கும் பொழுது நீ மட்டும் அதீத அன்பு செலுத்தி அதே இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். வேண்டாம், இனி அவரை நினைத்து நீ அழ வேண்டாம். உன் வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்வதென்று முடிவெடுத்து உன் வாழ்க்கையை வாழ தொடங்கு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.